நமோ புத்தாய. தானத்தை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டும் என்று சிந்தித்தேன். சாதாரணமாக தானம் சத்புருஷர்களால் வர்ணிக்கப்பட்ட ஒரு விஷயம். புத்த பகவானும் நன்றாக வர்ணித்து தானத்தை பற்றி மொழிந்திருக்கிறார். தானத்தை பற்றி புத்த பகவானால் மொழியப்பட்ட போதனைகள் ஏராளமாக இருக்கு. புத்த பகவான் அடிக்கடி எங்களுக்கு மொழிந்திருக்கிறார், தானம் கொடுங்க, தானம் கொடுங்க, இவ்வாறான பெருபேறுகள் இருக்கு. அதே போல கொடுக்கும் தானம் இப்படி கொடுங்க, அப்படியான நிறைய விஷயங்கள் மொழிந்திருக்கிறார். தானத்தை பற்றி இருக்கும் அப்படியான ஒரு விஷயம்தான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அதுதான் புத்த பகவான் மொழிகிறார், எவரேனும் ஒருவர் தானம் கொடுக்கும் போது மூன்று விஷயங்கள் தன்னுள்ளே உருவாக்கி கொண்டு அந்த தானத்தை கொடுத்தால், அதே போல தானத்தை பெற்றுக்கொள்கின்றவர்களும் அவர்களுடைய மூன்று அங்கங்கள், மூன்று உறுப்புகள் இருக்க வேண்டும். அப்போது கொடுக்கின்றவருடைய பக்கத்தில் இருந்து மூன்று விஷயங்கள் இருக்க வேண்டும், எடுக்கின்றவருடைய பக்கத்தில் மூன்று விஷயங்கள் இருக்க வேண்டும். 3 3 6 விஷயங்கள் வரும். அதுதான் சலங்க. ச பாலி மொழியால், தமிழ் மொழியால் சொன்னால் ஆறு ஆறு அங்கங்களை கொண்ட தானம் தான் சலங்க சமன்னாகத தானம். இந்த சலங்க சமன்னாகத தானம் மிகவும் பெருப்பேறுகள் இருக்கின்ற நிறைய புண்ணியம் சேரும் ஒரு விஷயம். எண்ணி பார்க்க முடியாத அளவில் புண்ணியம் சேர்கிறது. அது கொடுக்கின்றவருடைய பக்கத்தில் இருக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் தான். அவர் தானம் கொடுப்பதற்கு முன்பு, பாலி மொழியால் புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், புப்பேவ சுமனாகொந்து, அதாவது தானம் கொடுக்க முன்பு இருந்து, முன்பே இருந்து மகிழ்ச்சி அடைந்த மனதுடன் சந்தோஷத்துடன் தானத்துக்கு தயாராக வேணும். அதே போல ததங் சித்தம் பசாதையே, அதாவது தானம் கொடுக்கும் போது மனதை தெளிவுபடுத்தி கொண்டு, இல்லாவிட்டால் மனதினால் கௌரவத்துடன் கூடிய பக்தியினால், கௌரவத்துடன் கூடிய நம்பிக்கையினால் தானம் கொடுக்க வேண்டும். அதே போல ததங் சித்தம் பசாதையே, தானம் கொடுத்த பிறகு இன்னும் ஒரு விஷயம் செய்ய இருக்கு. அதுதான் தத்வா அத்தமனோ ஹோதி, தானம் கொடுத்து கொடுத்த தானத்தை பற்றி நினைத்து நினைத்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். சிலர் இருக்கிறாங்க, இந்த மூன்று விஷயங்களில் ஒன்றும் இல்லாமல் தானம் கொடுக்கிறாங்க. அந்த தானங்கள் பெரும் அளவில் பலன் கிடைக்காது, பெரிய புண்ணியம் வராது. சிலர் இருக்கிறாங்க, ஒரு அங்கம் தான் அவர்களுடைய அந்த தானத்தில் இருக்கு, அது கொஞ்சம் அதை விட நல்லம். சிலர் ரெண்டு அங்கங்கள் இருக்கு, சிலர் மூன்று அங்கங்களை கொண்ட தானங்கள் கொடுக்கிறாங்க. அந்த தானங்கள் தான் பெருமதியானது, மதிப்பு மிக்கது. அதே போல தானம் எடுக்கின்றவர்கள் இருக்கிறாங்க தானே, அந்த பக்கத்தில் இருந்து மூன்று விஷயங்கள் தான். அவர்கள் ஆசை இல்லாமல் செய்யும் அந்த வழியை பின்பற்ற வேண்டும். இல்லாவிட்டால் ஆசை இல்லாமல் செய்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதே போல கோபம் இல்லாமல் செய்யும் வழியை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கோபம் இல்லாமல் செய்தவர்களாக இருக்க வேண்டும். அதே போல அறியாமை இல்லாமல் செய்யும் வழியை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அறியாமை இல்லாமல் செய்தவர்களாக இருக்க வேண்டும். அதில் மூன்று அங்கங்கள் இருக்கு. அதுதான் எடுக்கின்றவர்களுடைய பக்கத்தில் இருந்து இருக்க வேண்டிய மூன்று அங்கங்கள். சாதாரணமாக இதனை பார்த்தால் ஆசை, கோபம், அறியாமை எனும் மூன்று விஷயங்களை இல்லாமல் செய்யும் வழிதான் அரிய அட்டாங்கிக மக்க, அதாவது என்சீர் மார்க்கம். இல்லாவிட்டால் 8 அங்கங்களை கொண்டு நிப்பான வழி, நிப்பான மோட்ச வழி. அந்த என்சீர் மார்க்கத்தினை பழக்கப்படுத்தி தான் நிப்பான மோட்சத்தை அடையலாம். இந்த சம்சாரத்தில் இருந்து விடுபடலாம். சம்சாரத்தில் நிறைய துக்கங்கள் நிறைந்திருக்கிறது. அந்த துக்கங்களில் இருந்து விடுபடுவதற்காக இந்த என்சீர் மார்க்கத்தினை பழக்கப்படுத்த வேண்டும். இந்த மார்க்கத்தினை நன்றாக புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். புத்த பகவானுடைய தர்மத்தில் நிப்பானம் அடைவதற்காகத்தான் தர்மம் மொழிந்திருக்கிறார். அந்த தர்மத்தினை பின்பற்றுபவர்கள் தான் ஆரிய பிக்கு சங்கத்தினர். அந்த பிக்குமார்களுக்கு தானம் கொடுக்கும் போது ஆரிய சங்கத்தினருக்கு நான் இந்த தானத்தை கொடுக்கிறேன் சொல்லி சிந்தித்து சிந்தித்து தான் அந்த சிந்தனையுடன் தான் தானம் வழங்க வேணும். அப்படி வழங்கும் போது அந்த மூன்று அங்கங்கள் எடுக்கின்றவர்களுடைய பக்கத்தில் இருந்து இருக்க வேண்டிய மூன்று அங்கங்கள் பூரணம் அடையும்.
அந்த மூன்று மூன்று அங்கங்கள் சேர்ந்து தான் 6 அங்கங்கள் வரும். இந்த 6 அங்கங்களை கொண்ட தானத்துக்கு தான் புத்த பகவான் சலங்க சமன்னாகத தான என்று மொழிந்து இருக்கிறார். இந்த சலங்க சமன்னாகத தானத்தில் விளைவுகள், பெருப்பேறுகள் இல்லாவிட்டால் புண்ணியம் அது எண்ணி பார்க்க முடியாத அளவில் மேலானது என்று புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். அதாவது ஒருவர் ஒரு சிறிய பாத்திரத்தை எடுத்து சமுத்திரம் கடற்கரைக்கு சென்றுவிட்டு அந்த மகா சமுத்திரத்தில் இருக்கும் நீர் அந்த பாத்திரம் மூலம் 1 2 3 என்று என்ன முயற்சி செய்வார். அது செய்ய முடியும் வேலையா? இல்லை, அது ஒருபோதும் செய்ய முடியாத ஒரு வேலை. அதே போல தான் புத்த பகவான் மொழிகிறார், இந்த 6 அங்கங்களை கொண்ட தானம் எவரேனும் ஒருவர் வழங்குவாராயின் அவருக்கு சேரும் புண்ணியமும் அப்படித்தான். அது எண்ணி பார்க்க முடியாது, கணக்கெடுத்து பார்க்க முடியாத அளவில் மிகவும் மேலானது. அதனாலேயே நீங்களும் தானம் கொடுக்கும் போது அனுதாபம் மூலம் தானம் கொடுக்கலாம். அப்போது அந்த தானம் எடுக்கின்றவருடைய பக்கத்தில் இருந்து பூரணம் அடைய வேண்டிய 3 விஷயங்கள் சில நேரம் பூர்ணம் அடையாமல் இருக்கலாம். ஆனால் அப்படியான தானங்களும் கொடுக்க வேண்டும். அனுதாபம் மூலம் கொடுக்கிறோம் நாம். அவர் வேண்டிய நேரத்தில் வேண்டிய ஒருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். சாதாரணமாக நிறைய பெண் புண்ணியங்கள் சேகரித்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த 6 அங்கங்களை கொண்ட தானம் தான் அதிகமாக வழங்க வேண்டும். அதனாலே உங்களுக்கும் இந்த 6 அங்கங்களை கொண்ட சலங்க சமன்னாகத தானங்களை கொடுத்து தன்னுடைய வாழ்க்கைக்கு சொர்க்கத்திற்கும் மோசத்திற்கும் வழிவகுக்கும் நிறைய புண்ணியங்கள் சேகரித்து கொள்ள அதிர்ஷ்டம் கிடைப்பதாக. சாது சாது சாது. நமோ புத்தாய.